திருவிவிலியத்திலே இரண்டாம் அரசர்கள் நூல் 15ஆம் அதிகாரம் 2ஆம் இறைவார்த்தை மற்றும் 2 குறிப்பேடு நூல் 26ஆம் அதிகாரம் 3ஆம் இறைவார்த்தை ஆகிய இறைவார்த்தைகள் சுட்டி காட்டுகின்ற எக்கோலியா என்ற பெண்மணியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். எபிரேய மொழியில் எக்கோல் என்பதன் பொருள் சக்தி உள்ளவர் என்பதாகும். யா என்பது யாவேவின் சுருக்கம். எனவே எக்கோலியா என்ற பெயருக்கு யாவே சக்தி மிகுந்தவர் என நாம் பொருள் கொள்ள முடியும். எக்கோலியா எருசலேம் நகரை சார்ந்தவர் ஆவர். கிமு 800இலிருந்து 783 வரை ஆட்சி செய்த யூதாவின் 9ஆம் அரசர் அமட்சியாவின் மனைவியும் அவருக்கு பின் ஆட்சி செய்த அசரிய கால தாய் அரசியும் ஆவர். அசரியா 16 வயதில் அரியணை ஏறியதாலும் தொழுநோயால் பல ஆண்டுகள் துன்புற்றதாலும் அவரது அரசிலே எக்கோலியா மிகுந்த செல்வாக்குள்ளவராக இருந்தார் என்பது தெரிய வருகின்றது. அரசர்கள் பலவீனம் அடைந்த பொழுது வீரம் நிறைந்த தாய் அரசிகள் ஆட்சி பொறுப்பை கையில் எடுத்து நாட்டு மக்களை வழிநடத்தினார்கள் என்பதற்கும், பெண்கள் ஆண்களை விட குறைந்தவர்கள் அல்ல, மாறாக ஆண்களுக்கு நிகராக யாவற்றையும் செய்ய முடியும் என்பதற்கு எக்கோலியாவின் வாழ்வு ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பதை நாம் அறிய முடிகின்றது. பல துறைகளில் பணியாற்றும் இன்றைய கால பெண்களும் அதற்கு ஒரு உதாரணமாகத்தான் இருந்து வருகிறார்கள்.